Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய chutney recipe. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் 2 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு 3 பச்சை மிளகாய். மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போட்டுக்குங்க. முழுசாக சேர்த்து வதக்கினீங்கன்னா மிளகாய் வந்து வெடிக்குங்க. இப்போ மிளகாவை வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, மிளகாய் வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் chutney க்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சு தாளிப்பு கழுவி மற்றொரு chutney மாத்திரை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம பூண்டு, மிளகாய், இஞ்சி வதக்கணும் பார்த்தீங்களா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்குங்க. இந்த chutney க்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chutney யை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த chutney யை நம்ம தாளிப்பு கலவை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த pottukadalai chutney பார்த்தீங்கன்னா கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா ருசி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் ஒரு சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். காலையில் அரைச்சா மதியம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் புளி தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க கொஞ்சமாக. இப்போ நம்மளுடைய pottukadalai chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் இந்த மாதிரி pottukadalai chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.